என்ன பண்ணாங்க நபி தோழர்கள்? திருமறை குர்ஆனை அதிகமாக படிக்க ஆரம்பித்தார்கள். திருமறை குர்ஆனை அதிகமாக படிப்பார்கள், அதிகமாக படிப்பார்கள். ஒரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான், 16வது ஜுசு, 16வது ஜுசு இருக்குது பாருங்க. அந்த 16வது ஜுசுல ஒரு 3-4 வசனத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனை பற்றி நமக்கு ஒரு மெசேஜை தாராமா. என்ன மெசேஜ்? நல்ல உள் வாங்கிக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் படிக்க தெரியாத சகோதரர்கள், குர்ஆன் படிக்க தெரியாத முஸ்லீம் அந்த கேரக்டருக்குள்ளால வரக்கூடாது. நான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லேன், அஸ்ஸலாமு அலைக்கும் சார், எனக்கு குர்ஆன் படிக்க தெரியாதுங்க, ஏத்துக்கிறீங்களா? நான் உங்கள்கிட்ட வந்து சொல்றேங்க, மாஷா அல்லாஹ் நீங்க அழகாட்டு ஓதக்கூடிய மக்கள், உங்கள்கிட்ட நான் வந்து நான் சொல்றேன். எப்படி சொல்றேன்? எனக்கு குர்ஆன் படிக்க தெரியாது, எப்படி? திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறார், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத தன்கா வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா கால ரப்பி லிம ஹஷரத்தனி அஅமா வகத் குன்து பஸீரா கால கதாலிக அத்ததுக ஆயாத்துனா ஃபநசீதஹா வ கதாலிகல் யௌம துன்சா. இந்த வசனத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்தியை நமக்கு சொல்லி தாரானோ, மாஷா அல்லாஹ், அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய மக்கள் மேன்மையான மக்கள், அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தியில இருந்து நாளைக்கு மறுமையில அல்லாஹ் உங்களை பாதுகாக்கணும், என்னையும் பாதுகாக்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தியை பாருங்க. ஒமன் அஅரத அன் திக்ரி, என்னுடைய எப்படி சொல்றான் பாருங்க, அல்லாஹ் எப்படி உரிமை கொண்டாடுறான் பாருங்க. என்னுடைய இந்த குர்ஆன், இந்த குர்ஆனை யாரு புறக்கணிக்கிறாரோ, புறக்கணிக்கிறாரோ மீனிங் என்னம்மா எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. ஒமன் அஅரத அன் திக்ரி, என்னுடைய இந்த குர்ஆனை, என்னுடைய இந்த மொபைல், என்னுடைய இந்த மைக்கு ஸ்டாண்டு, என்னுடைய மைக்கு, என்னுடைய மைக்குன்னு சொல்லிட்டோம்னா இது உங்களுடைய மைக்கு இல்லைன்னு அர்த்தம். இது எனக்கு உரியது, எனக்கு உரியது, நான் உரிமை கொண்டாடுகிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமன் அஅரத அன் திக்ரி, என்னுடைய இந்த குர்ஆனை யார் புறக்கணிக்கிறாரோ, புறக்கணிக்கிறாரோ மீனிங் ரெண்டு. ஒன்னு என்னது? திருமறை குர்ஆனை படிக்க தெரியாமல் யார் இருக்கிறாரோ. இன்னொன்னு நாங்க யாரு? திருமறை குர்ஆனை படித்து தெரிந்ததற்கு பிறகும் அதன் பிரகாரம் அமல் செய்யாமல் யார் இருக்கிறாரோ, ரெண்டு சாரார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னது? என்னுடைய இந்த குர்ஆனை யார் புறக்கணிக்கிறாரோ, புறக்கணிக்கக்கூடிய நபர்களை இரண்டு கூட்டத்தார்கள் உள்ள வாராங்க. முதல் நபர் யாரு? எனக்கு படிக்க தெரியாதுங்க, முதல் நபர். ரெண்டாவது நபர் யாரு? படிக்க தெரிஞ்ச நானு, அதன் பிரகாரம் அமல் செய்யலைங்க நான். என்னுடைய குர்ஆனை யாரு புறக்கணிக்கிறாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. ஃபஇன்ன, இன்னன்னா என்ன அர்த்தம்? நிச்சயமாக, நிச்சயமாக அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய குர்ஆனை புறக்கணிக்கிற, உங்க பேச்சை நான் புறக்கணிக்கிறேங்க. இப்படி நேரா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம், முகம் டு முகம் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க முகத்தை நான் பார்க்காம இவங்க பார்த்துக்கிட்டு உங்களை புறக்கணிக்கிறேனா இல்லையா? நீங்க என்கிட்ட ஒரு மெசேஜ் சொல்றீங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு மெசேஜை பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது உங்க முகத்தை பார்த்தோம்னா உங்க பேச்சை நான் கவனிக்கிறேன்னு அர்த்தம். நீங்க என்கிட்ட பேசுறீங்க, நான் வடக்க பார்த்துக்கிட்டு நின்னோம்னா அப்புவீங்களா அப்ப மாட்டீங்களா? அல்லாஹ் தான் சொல்லுங்க. எப்படி சொல்லுகிறான்? என்னுடைய குர்ஆனை யாரு புறக்கணிக்கிறாரோ ஃபஇன்ன நிச்சயமாக லஹு புறக்கணித்த இந்த நபருக்கு இருக்கிறது மஈஷத்தன் லன்கா, நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். என்ன வாழ்க்கை இருக்குது? நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது. நெருக்கடியான வாழ்க்கை இருக்குதுன்னா அது எப்படி புரிகிறது? மாஷா அல்லாஹ், நல்லா தானே சட்டை போட்டு இருக்கிறேன், நல்லா தானே சாரம் கொடுத்துருக்கிறேன், எனக்கு காலையில டிஃபன் சாப்பிட்டது அல்லாஹ் எதுவும் குறை வச்சானா? எனக்கு எங்க நெருக்கடியான? ஏன் இந்த உலகத்துல நான் அபுஜஹில் நல்லா இல்லாம இருந்தானே? அதான் அம்பானி அதானிகள் நல்லா இல்லாம இருக்கிறாங்களே, நல்லா இல்லாம இருக்கிறாங்களே? எல்லாத்தையும் அது அல்லாஹ்வுடைய அனுகிரகம். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், எல்லோரும் நல்லா வசதி வாய்ப்போடு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை சில பேர்களுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை சுருக்கி கொடுப்பான். எல்லா இறை நிராகரிப்பாளர்களே நல்லபடியா தான் நல்லா வச்சிருக்கிறேன். அப்ப நெருக்கடியான வாழ்க்கை இருக்கும், நெருக்கடியான வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு நான் பைக்ல போய்கிட்டு வந்துட்டு சந்தோஷமா பாரு. அதுவல்ல, அதை பற்றி அல்லாஹ் பேசல. இல்லை, இந்த உலகத்தை விட்டு நீ கண்டிப்பா ஒரு நாளைக்கு பிரியத்தான் போற. இந்த உலகத்தை விட்டு கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு பிரியத்தான் போகிறேன். என்னுடைய உடம்புல இருந்து உயிரை கலட்டி எடுக்கக்கூடிய அந்த கடைசி நேரம் இருக்குது பாருங்க. சொத்தை இழந்தவனாக, சுகத்தை இழந்தவனாக, மனைவி மக்களை இழந்தவனாக, எல்லாத்தையும் விட்டு போட்டு வீசுன கையும் வெறுங்கையும் மாட்டி இந்த உலகத்தை விட்டு நான் பிரிய போகிற அந்த கடைசி நேரம் இருக்குது பாருங்க. அந்த நேரத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எப்படி பேசுகிறான்? மஈஷத்தன் லன்கா, அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கும். உயிரை எடுக்கக்கூடிய மலக்கு சிரிச்சுக்கிட்டே வருவான்னு நினைச்சுக்கிட்டோமா? வநஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, நாளைக்கு மறுமையில இவனை நாம் எழுப்பும் பொழுது குருடனாக நாம் எழுப்புவோம், பார்வை இல்லாதவனாக நாம் எழுப்புவோம். குருடன் அப்படி கால பார்வை இல்லாதவனாக எழுப்புனா பாருங்க. குர்ஆனை புறக்கணிச்சவனா வந்து குருடனாக அல்லாஹ் எழுப்புறான் பாருங்க. இவன் குருடனாட்ட எந்திரிச்சு நின்னுகிட்டு ரப்பி என் எஜமானே பேசுறான். யார்கிட்ட பேசுறான்? அல்லாஹு நெருக்கடியான வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்லிட்டான். மறுமையில எழுந்திருக்கும் பொழுது குருடனாக எழுப்பப்படுவான். அவனை நாம் எழுப்புவோம், நாம் எழுப்புவோம், நாம் எழுப்புவோம் அப்படின்னு சொல்றான். குருடனாட்ட எந்திரிச்சாச்சா? உடனே குருடனாக எந்திரிச்ச இவன் கால அவன் சொல்லுவான், ரப்பி என்னுடைய எஜமானே, லிம ஹஷரத்தனி ஆழ்மா, என்னை எதுக்கு குருடனாக எழுப்புனாய்?
வகது குந்து பசீரா, நான் உலகத்துல இருக்கும் பொழுது நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபேனை பார்த்தேன், ஏசியை பார்த்தேன், வீட்டை பார்த்தேன், சவுத்தை பார்த்தேன், மனைவியை பார்த்தேன், மக்களை பார்த்தேன். என் பார்வையில எந்த பிரச்சனையும் கிடையாது. உலகத்துல இருக்கும் பொழுது எல்லாத்தையும் பார்த்தேனே. கலரை பார்த்தேன், வெள்ளை நிறம், கருப்பு நிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம், நிறங்களை தனித்தனியா பிரிச்சு பார்த்தேன். மக்கள், இவள் தாய், இவள் தங்கை, இவள் மனைவி, இவள் மகள், இவள் சகோதரி, இப்படி பொம்பளைங்களே தனித்தனியா நான் பார்த்தேனே. உறவுகளை வச்சு கரெக்டா தானே பார்த்தேன். இப்ப எதுக்கு நீ குருடனாக எழுப்பினாய்? இவன் அல்லாட்ட கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், வகது குந்து பசீரா, நான் நல்லா தானே இருந்தேன், பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். இவன் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், கேட்டுட்டான் இல்லையா கேள்வி, ரிப்ளை கொடுக்கணும் தானே. நாமளா இருந்தோம்னா ரிப்ளை கொடுக்காம போயிடுவோம், அப்புறமா வந்து சொல்றேன்னா சொல்லி போட்டு போயிடுவோம். இவன் என்ன செய்யறான்? அல்லாட்ட கேட்கறான். எப்படி கேட்கறான்? வகது குந்து பசீரா, நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்ப ஏன் இப்ப ஏன் என்னை குருடனாட்ட ஆக்கி போட்ட, யாரையுமே பார்க்க முடியலையே. கால அல்லாஹ் சொல்லுவான், நல்லா புரிஞ்சுக்கிடுங்கம்மா, குர்ஆன் யாருக்கு படிக்க தெரியவில்லையோ அவர்கள் உள்வாங்கக்கூடிய வார்த்தை, உள்வாங்கக்கூடிய வார்த்தை என்ன வார்த்தை? கால கதாலிக்க அத்தத்துக்க ஆயாத்துனா, கதாலிக்க அத்தத்துக்க ஆயாத்துனா. கதாலிக்க நீ குருடன் தான் இப்போ, அத்தத்துக்க ஆயாத்துனா என்னுடைய வசனங்கள் உன்கிட்ட வந்துச்சா வரவில்லையா? நீ இப்ப குருடன் தான், என்னுடைய வசனங்கள் உனக்கு வந்துச்சா வரலையா? ஃபனசீதஹா, அந்த குர்ஆனை நீ மறந்தாய், அந்த குர்ஆனை நீ மறந்தாய். குர்ஆன் கூட டாபிக்கே அது எங்க இருக்குது? குர்ஆன் அது எங்க இருக்குது? குர்ஆன் படிக்கணுமா? எப்படி படிக்கிறது? ஃபனசீதஹா, மறந்தாய். வ கதாலிக்கல் யௌம துன்சா, நீ இப்பொழுது மறக்கடிக்கப்படுகிறாய் என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் படிக்க தெரியாத அடியார்களுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு உரையாடலை ஒரு 3 வசனத்துல என்ன செய்கிறார், சொல்லி தருகிறார். அப்ப ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய நாமோ திருமறை குர்ஆனை அதிகமாக படிக்க வேண்டும். அப்படி படிப்பதில் இப்பவுமே நாம் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆன் படிக்க தெரியவில்லைன்னு சொல்லி போட்டு சொல்ல முடியாது. என்கிட்ட சொல்லலாம், உங்கள்கிட்ட நான் சொல்லலாம். சலாம் அலைக்கும் ஹாஜியார், எனக்கு வந்து குர்ஆன் படிக்க தெரியாதுங்க, உங்கள்கிட்ட நான் சொல்லிடலாம். ஹாஜியாரும் என்ன செய்ய மாட்டார், பெரிய மேட்டர் எடுத்துக்கிட மாட்டார். ரப்பு என்ன செய்வான்? படைத்த ரப்பு என்ன செய்வான்? போயிட்டா அப்படிங்க மாட்டான், விசாரிப்பான். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் நபிகள் நாயகத்திற்கு முன்னாடி மண்டியிட்டு பாடம் படித்த அந்த சஹாபா பெருமக்கள், அந்த புண்ணியவான்கள் என்ன பண்ணாங்க? திருமறை குர்ஆனை படித்துக் கொண்டே இருப்பார்கள், படித்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அஃபலா யததப்பரூனல் குர்ஆன, இந்த குர்ஆனை படித்து நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? படித்து சிந்திக்க மாட்டீர்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டு, எப்படி கேட்கிறான் பாருங்க, எப்படி கேள்வி கேட்கிறான் பாருங்க. அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா? பூட்டு போடப்பட்டிருக்கிறதா? வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். அல்லாஹ் கேட்கிறார், இந்த குர்ஆனை நீங்கள் இலகுவான முறையில படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இலகுவாக நான் இறக்கி வைத்திருக்கிறேன். அவன்கிட்ட போய் கையை காட்ட முடியாது. உன் மொழி எனக்கு சரியா விளங்கலன்னு சொல்ல முடியாது. உன்னுடைய மொழியை படிப்பதற்கு எனக்கு கஷ்டமாட்டு இருந்துச்சு, எனக்கு படிக்க முடியல, இப்படி விரலை காட்டிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலேயே சொல்லுகிறார், வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி, இந்த குர்ஆனை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இலகுவான முறையில நாம் வைத்திருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தக்கிர், உங்களில் படிக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறார். அப்போ ரமலான் மாதத்தை அடையக்கூடிய நாமோ கட்டாயமாட்டு திருமறை குர்ஆனை படிக்க வேண்டும். திருமறை குர்ஆனோடு நெருங்கி வாழக்கூடிய நன்மக்களாக நாம் எல்லோரும் ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு தௌஃபீக் செய்வான்.